சிம்பிளா எல்லா விஷயத்தையும் பார்ப்பா செய்யக்கூடியவர் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வெதை நான் போட்டது அப்படின்ற மாதிரி கதை அவர் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம் நல்ல கைத்தருடன் இயக்குனர் வெற்றிமாறன் சார் அவர்களை பேச வைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம் கருடன் படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா எல்லாமே வருது கொஞ்சம் கொஞ்சமா வருது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வருது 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 கருடன் படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த எனக்கு வந்து ரெண்டு முக்கியமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது முதல்ல வந்து செந்தில் அதுக்கப்புறம் வந்து சூரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு படம் பண்ணும்போது அது கண்டிப்பாக நல்லா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய இன்டென்ஷன் செந்தில் வந்து என்னை பற்றி சொன்ன மாதிரி நான் செந்திலை பற்றி சொல்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது பாலமந்திர சரோட ஒர்க் பண்ணும்போது அது ஒரு கணக்காலம் ஷூட்டிங் அப்போ சாருக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு அப்போது ஒரு சிக்ஸ்டி டேஸ் வந்து சார் கூட வந்து செந்தில் தான் இருந்தான் ஹாஸ்பிட்டல்லிருந்து சார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட சார் ரூம்லேயே வந்து செந்தில் படுத்துக்குவான் இப்போ அவர் டாய்லெட்டுக்கு கூட்டு போனது எல்லாமே செந்தில் தான் டாய்லெட்டுக்கு கூட்டு போனது க்ளீன் பண்ணது வாஷ் பண்ணது எல்லாமே செந்தில் தான் நான் சொன்னேன் ஏ எப்படிப்பா இதை நீ பண்ணுற உன்னால் எப்படி முடிஞ்சுதுன்னு சார் எங்கள் அப்பாக்கான நான் பண்ண மாட்டலாம் சார் அந்த மாதிரி தான் சார் நான் இதை பண்ணேன்னு சொன்னான் ஸோ அதுதான் செந்தில் ஸோ நம்ம அதை செந்தில் கிட்ட வந்து சொன்ன மாதிரி நிறை குறை அப்படின்னா வந்து எல்லாருமே நம்ம எல்லாருமே குறைகளோடு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அவனுடைய அன்பு வந்து ஒரு பெரிய நிறை ஒரு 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 மென்டாரோட ஒரு ஒரு டீச்சரோட எப்படி இருக்கணுன்றதில் வந்து அவனுடைய அன்பு வந்து ஒரு ஒரு பெரிய இது ஆல்சோ அ வெரி நைஸ் பர்சன் ஒரு ஒரு எந்த சூழலையுமே வந்து கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் வச்சுக்கக்கூடிய ஒரு ஆள் செந்தில் அண்ட் சூரி சூரி வந்து எனக்கு வந்து அப்போ பேசியிருக்கோம் பார்த்துருக்கோம் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கோம் அவ்வளோதான் விடுதலைக்கு முன்னாடி விடுதலைக்கு முன்னாடி அப்புறம் விடுதலையில் தான் எங்களுக்கு வி ஸ்டார்டட் இன்டராக்டிங் படம் வேலை செய்யும்போது அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு குமார் சொன்னார் சூரி பண்ணுறாங்கன்னப்போ அதுக்கப்புறம் செந்தில் பண்ணால் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க நல்லாயிருக்கும் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் தென் செந்தில் வந்து அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோ இந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்ல சொல்ல நான் என்ன ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன்ல உட்காந்து நம்ம என்ன இன்புட்ஸ் கொடுப்போமோ அந்த அளவுல வந்து இது இப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னேன் ஆக்சுவலா வந்து அவன் வந்து சசிகுமார் சஜஸ்ட் பண்ணப்போ நான் சொன்னேன் அவர் ஏன் பண்ண போறாரு இந்த ரோல் இது முக்கியமான ரோல் தான் ஆனால் அவர் ஏன்பா பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி கேட்டேன் கதை கதை சொன்ன உடனே சொன்னால் எனக்கு சார் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டாரு சார் அப்படின்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்பவும் வந்து இதே தான் அவர் சொன்னதாக சொன்னான் சூடிக்காக பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார்ன்னு சொன்னான் அது வந்து அதை சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் பெரிய மனசு வேணும் ஐ ரியலி உங்களுக்கு பெருசாக பாராட்டம் நான் அதுக்காக அண்ட் ஆல்சோ நான் படம் பார்த்தேன் ஃபைனல் வேர்ஷன் பார்க்கல அதுக்கு முன்னாடி வேர்ஷன் பார்த்தேன் அவருடைய ரோல் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ரோல் அவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான ரோல் அவருக்கே ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ரோலாக இருக்கு இந்த படத்தில் இருக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளவு கண்ணுக்கு வந்து இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதை சரியா செஞ்சிருக்கு அண்ட் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் நான் இன்னும் கேட்கல ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னார் சூரி சொன்னார் இப்போ எல்லாமே நல்லா இருக்கு அண்ட் கனியோட ரோல் அவர் அவர் இந்த படத்தில் நான் அவரை பார்க்கும்போது இதுக்கு ஒரு நம்பகத்தன்மை வருது இந்த கதைக்கு ஒரு நம்பகத்தன்மை வருது அது அவருடைய பிரசன்ஸ் அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் அண்ட் அவர் ஒரு வெரி க்ளோஸ் டூ த பீப்புள் மக்களோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதராக ஆன் ஸ்க்ரீன் வர்றாரு அது வந்து நமக்கு ஒரு ஒரு நெருக்கத்தையும் நம்பகத்தன்மையும் கொடுக்குது இந்த கதைக்குள்ளே எல்லோருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்டு ஸ்டன்ஸுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அந்த ஹை ஸ்பீடு ஃபைட் எல்லாமும் இருக்குது துரை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் இல்லைன்னா அவர் வருத்தம் துரை வந்து ஜாக்சனோட வாக் பண்ணார் அதுக்கப்புறம் தனியா வந்து செந்திலோட எல்லா படங்களும் பண்ணுறாரு செந்தில் சொன்ன மாதிரி ஆர்ட் டைரக்டர் எல்லா நாளும் ஷூட்டிங்கு வர்ற ஆர்ட் டைரக்டர் வந்து கொஞ்சம் தான் அந்த அந்த விதத்தில் ஒரு ஒரு அரிய விஷயத்த இந்த படத்துல நிகழ்த்தியிருக்கீங்க நீங்க ஸ்னேகனுக்கு செந்தில் சொன்ன மாதிரி உங்களோட ஏற்கனவே அவருக்கு பழக்கம் தான் செய்யுது எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க எனக்கு வந்து ஒவ்வொருத்தராக தனிப்பட்ட முறையில சொல்ல முடியல சாரி தப்பா எடுத்துக்காதீங்க எல்லாருமே நல்லா பண்ணிருக்கீங்க எல்லாருடைய ரோல்ஸுமே கன்வின்சிங்கா இருக்கு சிறப்பா பண்ணிருக்கீங்க இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் நன்றி ப்ரொடியூசரை பற்றி சொல்லலை இந்த படத்தில் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப பேஷனேட்டாக ஒர்க் பண்ணார் செந்தில் சொன்ன அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசரானு எனக்கு தெரியல ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு வெரி பேஷனேட் ப்ரொடியூசர் அண்டு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு ப்ரொடியூசர் ஃபினான்சியர்ஸும் அவரை பற்றி நல்லா சொல்கிறாங்க டேரக்டரும் நல்லா சொல்கிறாரு நடிகர்களும் அவரை பற்றி நல்லா சொல்கிறாங்க குட் திங் தேங்க் யூ